டேய் பேர் சொல்லுவான், உன் பேர் என்னடா சொல்றா? இங்கன்னு சொல்லு.
சொல்றா.
பத்மாதரன்.
என்ன தரன்?
பத்மாதரன்.
எத்தனாவது படிக்கிற?
9.
நீச்சல் கற்றுக்க வந்திருக்கியா?
ம் ம்.
கற்றுக்குவியா? ஓட்டிட மாட்டீங்களா குறுக்க? மக்களே, இவன் வந்து வாக்கு கொடுத்துருக்கான்.
பார்க்கலாம்.
இவன் வந்து அழுவு போகிறான் இப்போ வந்து.
தப்பு பார்த்தாவே பயமா இருக்குமா?
பயமா இருக்கியா? சரி, இவனுக்கு வந்து மீன் பிடிக்க போறானுவன். இது மீன் பிடிக்கிறதுக்கு இல்லைங்க, இந்த பையன் மூழ்கி போட்டால் வலையை போட்டு இழுத்துட்டு வரதுக்கு இது. ஸோ சம்மரில் வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து ஃபோர்த்து டைம் நினைக்கிறேன். நாலாவது தடவை தானே இந்த மாதத்தில் வருது.
4.
ஸோ அந்த தொட்டில் வந்து குதிக்க வந்திருக்கோம். சும்மா வெயில் மழை பேஞ்சாலும் பேஞ்சது, இருக்கிற ஹீட்லாம் தூக்கி விட்டுருச்சு.
டேய் அள்ளி கொட்டுறவன அள்ளி கொட்டுறோம்.
வெயில் அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. நாங்கள் வந்து ஜாலியாக குதிக்க போகிறோம். ஆ, போன வாரம் மழை 2 வாரத்துக்கு முன்னாடி. ஏய் ஏடா பண்ணுற, ஏடா பண்ணுற, அடச்ச டே சொல்லுங்கன்னா கிட்ட போய் எடுத்துருப்பலடா. டே ம் பயமா இருக்குதா?
குஞ்சு வீடியோ வேணுமா? வாட்டர் பாட்டில் எடுத்து அதுல குஞ்சு விட்டு விட்டு வந்து
மக்களே பாருங்க, இந்த குட்டி பையன் என்னென்ன பண்ணி வச்சிருக்கான் அப்படின்ட்டு. எங்க அண்ணன் ஒருத்தன் இருக்கான்.
மொளவா சைஸுக்கு தானா இருக்கு. யாரா
அவன் எங்க அண்ணன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் நாளைக்கு வந்து கதறுவான் பாருங்க, ஏன்டா என்ன விட்டு போய் குதிச்சிங்கன்னு. அவனை நாளைக்கு காமிக்கிறேன். அவன் ஜட்டி இல்லாம தான் குதிப்பான். காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறான். ஏய் பிள்ளை மிதிக்காத, பிள்ளை மிதிக்காம போ.
ஃபர்ஸ்ட் இயர் முதிக்க போறான், முடிக்க போறான்.
போல வந்துட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம தொட்டியில் குதிக்கும் போது அப்பப்போ அப்படியே சாப்பிட்டுக்குவோம். ஸோ உதயா ஸ்நாக்ஸ் இயற்கை பலகாரங்கள்லேருந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். ஆ ஏய் நீட் பண்ணியிருக்காங்கடா.
வாடா இங்க வாடா. இங்க வா, தள்ளி விட மாட்டேன் வா. நானே சட்டையில டேய் கம்முன்றா சார்.
ஏய் தள்ளியில விட மாட்டேன்டா. அடே சாமி, யார் காப்பாத்துறது உன்ன?
தள்ளி யாருமே தள்ளி.
போ.
இங்க பாரு, இவ்வளவுதான். குடிக்க மாட்டியா?
டேய் முதல்ல இருந்ததும் அதிகமா இல்ல?
அன்னைக்கு இது ஓடுது என்னமோ தெரியலையே. ஏ அப்பா உளுந்துறாதடா
இல்லண்ணா
ஏன் ஆமாண்ணா, லைட்டு அதிகமா இருக்குண்ணா.
சாமி.
முதல்ல இருந்ததோட அதிகமா இருக்குது.
இந்த கேனு
அவனுக்கு கேனை கட்டி விட்டுலாம்.
ஏ சேது வாடா, ஏ வாடா சின்று.
போடா போ.
யா
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெகுலராக குதிக்கலாம். இந்த குப்பையை வந்து அள்ளி கொட்டோம். ஏய் இப்போ அள்ளக்கூடாது, குதிச்சு விட்டு ஒரு ஓரமாக ஒதுங்கு பாரு, அப்போ தான் அள்ளி கொட்டணும். இப்போ பாருங்க, குதிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இருக்கா, குதிச்சதுக்கு அப்புறம் பாருங்க எவ்வளோ நீட்டாக பண்ணி வைக்கிறோம் அப்படின்ட்டு. கழட்டு வேணாண்டா.
இங்க என்னடா இவ்வளோ
அப்புறம்
இல்ல இல்ல கழட்டி கழட்டி விட்டு.
ஆழமா இருக்குது.
சரி கழட்டு கழட்டு. மக்களே, அவனுக்கு வந்து நீச்சல் கற்றுக் கொடுக்க போகிறோம். ஏ கிணத்துல குதிச்சிருக்கிறல்லடா. ஏய் நீ உள்ளே இருடா, நான் சொல்றதுக்கு நீ உள்ளே இரு.
நான் அந்த கை
அதான்டா. ஏ தள்ளிலாம் விட மாட்டேன்டா அப்பா. டே ஏய் ரெண்டு பேரும் குத்தில இல்லைங்கடா. கேன் கட்டி விட்டு அப்புறம் தூக்கிட்டு வந்துருவீங்க. ஆ இங்க தமிழ் கட்டுறா.
ஏ இல்ல ஆளே இல்ல சத்தியமா.
ஏய் சட்டி
எங்கடா பா? ஏ பிடிச்சி தூக்கு, பிடிச்சி தூக்கு, பிடிச்சி தூக்கு. இருடா வந்துருவான்டா, வந்துருவான், வந்துருவான்டா, அவனே வந்துருவான்டா, வந்துருவான்டா, வந்துருவான்டா. டேய் முழுகுறான், டேய் முழுகுறான்டா.
நானா கேக்குது.
ஐயோ, சரியான சிரிப்பு. சரியான சிரிப்பு.
டேய் அழுவாத அழுவாத அழுவ.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, உக்காரு.
ஏய் டேய் இரு, டின்னர் கட்டுல இரு. ஏய் இறங்காத. ஏய்
ஏய் டின்ன கட்டி விடு.
இறங்காத, தள்ளி விட மாட்டேன், தள்ளி விட மாட்டேன்.
ஏய் சரணே வேணாம்டா. ஏய் வேணாம்டா.
உக்காரு, கம்மனா உக்காரு.
டேய் டின்ன கட்டி விடு, டின்ன கட்டி விடு.
வலிக்குதா? வயிறு வலிக்குதா?
மூச்சு இழுத்துடு, மூச்சு இழுத்துடு.
ஏய் போன என்னடா ஆச்சு? சப்புல போடுடா.
ஏய் இரு இரு.
கத்தக்கூடாது.
பிரதீப் பண்ண மேலே ஏறணும்னு அழுந்து
தண்ணி குடிச்சுட்டியா? அது ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
டேய் இங்க பாரு, என்ன மாதிரி.
அழு.
சரி இப்போ கேன் கட்டிக்கலாம், இப்போ கேன் கட்டிக்கலாம்.
கேன் கட்டிக்கலாம் இரு.
சரி இப்போ கேன் கட்டி விட்டுறா. கேன் கட்டினா மேலே தான் குதிக்கணும்.
அட சின்றா, கை பட்டுருச்சு தெரியும்.
மக்களே எப்படி ஒரு செம்மையான என்டர்டைன்மெண்டா.
ஏப்பா, எழுந்திருச்சு நில்லு.
தண்ணி பாருங்க அப்படியே கிறிஸ்டல் கிளியரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
தள்ளி விட மாட்டேன்
இப்போ வந்து அந்த குப்பையெல்லாம் அள்ள போறோம் நாங்க குதிச்சு.
டேய் சரணே வேணாம்டா, தள்ளி விடாதா.
அழுவாத.
ஏய் சப்புல போடுடா, தைரியமா குதிக்கிறேன்னு தானே சொல்லியிருந்தா.
நல்லா கட்டி.
சரி முறுக்கு போட்டுக்கு வாய் சல்லுலாம் உழுக்காதடா, ஒழுகுதுடா, வீடியோல தெரியும்டா.
கொன்னு போடுவேன்.
நான் அவனை மோட்டிவேட் பண்ணா.
Motivate motivate. டேய் குஞ்ச கட்டி போடுவோம், கட்டி
மோட்டிவேட் நான் என்ன தெரியாது சரணுக்கு மோட்டிவேட் மோட்டிவேட்.
ஏ அருணா கொடிக்கு.
போட்டுருவோம் பாத்து.
டேய்
குதி மக்களே, எனக்கு வந்து நீச்சல் இப்போ வந்து புரோட்டை கட்டி விட்டாச்சு.
சரிண்ணா
எகிரி குதி, எகிரி குதி, எகிரி குதி, ட்ரெண்ட் ஆக போற. எகிரி குதி, எகிரி குதி, எகிரி குதிரா, ட்ரெண்ட் ஆக போறடா.
குதிச்சு விடு. பார்க்காத, கண்ணை மூடிட்டு. ஏ பார்த்தா பயம் வரும்.
குதிரா.
குதிச்சு விடு, குதிச்சு விடு.
ரெடி 1 2, உள்ளெல்லாம் கேன் இருக்குடா.
நான் போக மாட்டேன், நான் இருக்கிறேன்.
1 2 3.
குதி, குதிச்சு விடு, குதிச்சு விடுறா.
ஏய் டின்றுக்குடா, பயந்துக்காத.
ஏ பின்னாடி கால வச்சிடாதடா, உளுந்துருவ.
டேய் தண்ணி பார்த்தா பயப்படுவேன், எட்டி குதிச்சு விடு.
டேய் குதிரா.
கண்ணு மூடிட்டு குதிச்சு விடு.
1 2
குதி.
நவுறா, நீ நவுறா, நீ நவுறா.
3. ஒரு வழியா குதிச்சிட்டான். ஏய் இரு, அவனே வந்துருவான். ஏ ஆ ஆடி ஆடி, ஆ பொறுமையாடி பொறுமையாடி.
அவ்வளவுதான்.
நில். ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ கால் தூ, கால் அப்படி நீந்திட்டு இங்க வராதா, இங்க வராதடா.
போட்டோம் போட்டோம். இங்க வா, இங்க வா, இங்க வா.
இங்க எதுக்குடா வர? டேய் இங்க எதுக்கு வர? அப்படி நீந்துடா, எதுக்குடா இங்க வர?
சின்றேன் மிதக்கறல்ல, வா அங்க நடுவுல போ.
ஏய் விடு, மிதப்படா, அப்படி நில்றா. உள்ள போய் நில்லு, உள்ள போய் நில்லு.
நடுவுல போ, நடு அங்க போ.
கை கால் ஆட்டு, கை கால் ஆட்டு, கை கால் ஆட்டு, கை கால் ஆட்டு.
வா, காலு காலு மேல தூக்கு.
ஆ ஆ ஆ ஆ. ஏய் சூப்பரா நீச்சல் அடிக்கிறான்டா. ஆ அப்படி கை கால் ஆட்டு நில்லு.
ஆ
ஆ அப்படி கை காலை தூக்குடா.
காலு காலு மேல. சரி சரி வா. மூச்சு வாங்குதா?
கழுவுறத பாக்க
ஏறு.
அவனே குதிக்கிறான்.
எகிரி குதிரா, அப்படி எகிரி குதிச்சு போல, அப்பதான் நீச்சல் அடிச்சு போலவ.
நான் ஏறுறேன்.
போற, அவனே குதிக்கிறேன்னு சொல்றான்டா.
ஏறுடா பொறுமையா.
இவனுக்கு கூட அந்த பயம் இல்லடா, குண்டை இறக்குறான் பாரு.
மக்களே ஒரு தடவை தான் குதிச்சான். இப்ப பாருங்க விஜய் சித்து மாதிரிலாம் காமி. டேய் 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 இதெல்லாம் கொழு. எகிரி குதி தென்னாவட்டம் வந்துச்சு பாத்தீங்களா அவனுக்கு? ரெண்டு தடவை தூக்கி போட்டு பயந்துக்கிட்டான். இப்போ வந்து ட்ரிபிள் வச்சு மாதிரி விஜய் சித்து மாதிரிலாம் கையை காமிச்சு ஆட்டம் போடுறான் இப்போ.
வாடா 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 வாடா.
ஏய் நீ அப்படியே இரு. ஏய் நான் ஏறுறேன்டா, இருடா.
ஏ இருடா, நீ முதல்ல இறங்குடா.
சரிவா வந்து குதிச்சு குதிச்சு போய் பழவு. கம்பியை பிடிச்சி பழுவாதடா, நீச்சல் அடிச்சு பழவுடா.
இருடா, நான் முதல்ல இந்த ஹைட்டுக்கு ஏறி நின்னுக்கிறேன்டா.
ஏய் அதுக்கு மேல நான்
காலை தூக்கி பழவு, காலை தூக்கு.
டைட்டா எடுத்துக்கிறியா?
புரோடா வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
அப்படியே என் ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது.
புரோடா வந்துக்குச்சு, புரோடா வந்துக்குச்சுடா, புரோடா வந்துக்குச்சுடா, நீச்சல்டா.
ஏ அவ்வளவுதான்டா, காலு தூக்குடா. வாடா வாடா
புரோடா வந்துச்சு, வந்துரு வந்துரு வந்துரு, முழுவுற. வா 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 வா, அடி அடி அடி, பூச்சி முழுவுற முழுவுற, நீச்சல் அடிச்சு வா, நீச்சல்.
வாடா, உள்ள முழுகி போயிருவா.
ஏய் போட்டேன்னா.
என்ன
தமிழ் மாதிரியே விழுந்துருப்பான்.
நான் ஃப்ரண்ட் டு பேக் பெல்ட் போடுறேன்.
அதான் வா, அந்த என்னமோ இப்போ புதுசாக கற்றுக்கிட்டியே.
ஏ வா, பொறுமையா வா, வந்து
என்னடா சும்மா கேனை வச்சு வந்துட்டு இருந்தீங்கன்னா புரட்டையா ஊத்து விட்டுரும் பார்த்துக்கோ.
நானும்
அதை தூக்கிட்டு வந்துருதா?
காடு படுத்தாதான்றா மேல வரும்.
அதை தூக்கிட்டு வந்துருதா? ஒரு கேன் குறைச்சிடலாமா? மக்களே, இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது வித்தை கற்று வச்சிருக்கான். அதை வந்து இப்போ போட்டு காமிப்பான்.
ஆமா,
பார்த்தீங்களா? கொஞ்சம் ஒரு ராங்கான லேண்டிங் தான், இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணோன்னா வந்துடும்.
நான் ஒழுங்கா பாடல.
பரவாயில்ல பரவாயில்ல, இப்போ ப்ராக்டிஸ் பண்ணினா வந்துடும். நீ வந்து பல்ட்டி போடு தமிழ்.
வா போடலாம், எந்திரி மேல வா. நல்லா திரும்பல்றான் இந்த தடவை.
நீ ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தாண்டா வரும். நீ என்ன பண்ற?
சொர்ல அடிக்கிறேன்.
பல்ட்டிலும் போட தெரியாதா?
சொர்லே தெரியாதாடா?
சொர்ல தெரியுமே.
இங்க போட.
ரிவேஸ் பல்ட்டி போடுறான் பாரு.
ஃப்ரண்ட் பெல்ட் போடுறா ஃபர்ஸ்ட்.
ஏய், இந்த தண்டவாடா இல்ல. போட்டான் பாரு பேக் பல்ட்டி. இவன் போட்டு தான் பாருங்க. இவன் சூப்பராக அப்பையிலேருந்தே போடுவான். 9வது படிக்கும் போதுலேருந்தே சூப்பராக போடுவான். பார்த்தீங்களா? கரெக்டாக லேண்ட் ஆவான். இப்போ நம்ம ஆள் இப்போ தான் ஃப்ரண்ட் பெல்ட்டி போட்டு கற்றுட்டு இருக்கான்.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இப்படி.
அப்படி அப்படி இப்படி அப்படி
ஏ ஃப்ரண்ட் பெல்ட் நானே போடுவேன். ஆமாடா வேண்டாம், இன்னும் கொஞ்சம் ரெண்டு பேரும் பேக் பெல்ட்.
சின்று பாரு.
போ போ போ. படிக்குது.
ஏய் வாடா வாடா, குப்பை சேர்ந்துருச்சுடா.
முதுகுல
எந்திரிச்சுன்றா கேன். டேய் பின்னாடி
டேய்
டேய் பின்னாடி நான் வரதா?
நீ வாடா.
நில்றா, எந்திரிச்சுன்றா.
ஏ கேன் கட்டி விடுடா.
அவன் தான்டா முதல்ல உன்னை தள்ளி விட்டான்.
எந்திரிச்சுன்றா.
தள்ளி விட்டானா?
தள்ளி விட மாட்டேன்.
ஏ தள்ளி விடாதடா.
கேனை கட்டலாம்டா, எந்திரா. கேனை கட்டு. ஏய் கேனை கட்டு, நின்னா தானே கேனை கட்ட முடியும்.
சரி வா உள்ள. இரு வரேன். ஏன் நான் வரேன், நான் வரேன்.
இருடா, அவனா இது பண்றான்.
நீ போடா, நீ போடா, தூர போடா. ஏன் வீடியோ கட் பண்ணு.
ஏய் நீ தூர போடா. போடுறியாமே. நீ அவன மாதிரி குதிடா, நீ அவன மாதிரி குதிடா.
அப்புறம் தான்டா.
சரி குதி.
டேய் முதுகு அடி உழுவுது.
கேன் இருக்குதுடா,
காலை முதல்ல கொண்டோ.
குதிடா. கேன் நல்லா இருக்குமா தான்டா கட்டியிருக்கிறேன். ஏய்
ஏ செத்து போயிட மாட்டேன், குதி.
இவன் பாடுறா, குதிடா. ஒன் விஜய் சுத்து மாதிரி காமிச்சு குதிச்சே, குதி.
1.
என்ன வேணாம்? சரி இப்போ என்ன? சரி இறங்கி குதி. ஏய் கேன் நல்லா தானே கட்டியிருக்கிறேன்.
மூச்சு வேணாண்ணா,
சரி வா. டேய் கேன் நல்லா டைட்டாக தான்டா கட்டியிருக்கேன்.
டேய் சிலிண்டர் நல்லா தாண்டா கட்டி விட்டுருக்குது.
மூச்சு
இவனை நம்பிலாம் ஒன்றும் கேன் இல்லாமல் குதி கூட மாட்டேன். நீ உள்ளே வச்சு அமைக்க போடுவான்னு இருக்குது உன்னை.
ஆமா சரண சாப்பாடு உனக்கு தண்ணிக்குள்ள போக.
மூச்சு வாங்குதா? குதிரா குதி.
அவன் வெளிய வரதுக்கு போய் தலை பிடிக்கிறான்.
பின்னாடி காலை பார்த்து விட உளுந்தி தொலைஞ்சிடாதடா.
தம்பி அவனே வருவான்.
1 2 3.
1.
டேய் புரு கால்டாதடா, நீ குதிரா. 1 2 3.
உழுவாதுடா புரியா, நம்பிக்கை இல்லைனா நீ போ.
ஏ தமிழ் விடு, நீ என்ன பண்ணாத.
நான் என்ன பண்ணேன்?
ஏய் நிக்கிறா அப்படியா நிக்கிறா, அப்புறம் என்னடா ஈரத்துல சும்மா திமிரு பண்ணிட்டு இருக்காத.
அப்படி வந்ததுக்கு அப்புறம் தான் புடிச்சு தள்ளணும். நீச்சலடா வந்தனா அப்படியே அவுத்துட்டு மாதிரி தண்ணிக்குள்ளேயே. அப்படி மேலே வந்ததுக்கு அப்புறம் தான் பிடிக்கணும்.
நான் இன்னைக்கு நாள் தான் விளாடலாமா?
என்ன விளையாடலாம்?
அதான் ஒருத்தர் அவுட்டு.
ஆமா சரி ஓகே, எப்பயும் போல விளையாடலாமா?
ஆ அப்ப நீ வானா, நீ செல்ல கையில பிடிச்சிட்டே பண்ணா.
நான் இப்படி வரேன் பாரு.
நான் செல்ல வச்சுட்டோம். நான்
நான் வீடியோ நான் ஃப்ரண்ட் போடு, ஃப்ரண்ட் போடு. இங்கடா இது. நாங்கள் எங்கள் ஊர்லேயே வந்து ஸ்கூபா டைவிங்கு எனக்கு ஒரு போடுறேன் பாருங்க. அந்த மாதிரி எல்லா டைவிங்கும் நாங்கள் பண்ணுவோங்க.
ஆமா.
எப்படா இது நீச்சல் அடிக்கிறதுக்கு உனக்கு?
சூப்பரா இருக்கணும்.
சூப்பரா இருக்குடா. இங்கே ஈன்னு உன் பேர் சொல்லு, திறந்து வாய் சொல்லு.
பத்மாதன்.
பத்மதரன். வாய் மூடு, வாய் மூடிக்காமி, வாய் மூடிக்காமி, வாய் மூடிக்காமிடா.
ஹாய்.
மூடிட்டான்டா. வேணாலாமா?
நீ
அப்படி உள்ள போலாமா?
நீ நீச்சலே அடிக்க மாட்டேங்கிற. நீச்சல் அடிக்கிறவனுக்கு தான்.
எல்லாம் மொட்லி கிளம்பி உள்ள வந்துட்டார் விடாதே. அவனை உள்ள போட்டு அமுத்துவோமா?
ஆ
ஆ போலாமா? ரெடி 1 2. அவன் அமுத்து, அவன் அமுத்து, அவன் அமுத்து, அவன் அவன் அமுத்துறான்.
தமிழியா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் புத்திரி போடுறோம். யாரும் அவுட்டுன்னு பார்க்குறோம். அப்படியே விட தமிழ்
வாடா
யாரும் வைங்கடா. ராகுலு
அம்பலா
பலம். டேய் இருடா, 3 பேர் தான்டா. ஷார்ட் பூத்ரிச்.
சாபூத்ரிச்
அப்பா நான் பலம்டா சாமி.
வை தமிழ். ஏ ஏன்டா குஷி விட்டேன் நான்?
சாமிக்கு பதிலா இவன் நீ பலம். சரி ஒப்புக்கு வந்தா ஊருகா. இப்போ யார் என்ன மாதிரி போடுறாங்களோ அவங்க அவுட்டு. ஷார்ட் பூத்ரிச் 2 பேரும் அவுட்டு. ஷார்ட் பூத்ரிச், ஷார்ட் பூத்ரிச், ஷார்ட் பூத்ரிச், ஷார்ட் பூத்ரிச்
ரெண்டு விளையாட்டு சூப்பரா இருக்கும். அடியா
அவுட் அவுட்.
அவுட்டு. ஏய் நீ யார் என்ன மாதிரி போடுறாங்களோ அவங்க தான் அவுட்டு, நீ தான் அவுட்டு.
போடா கேனா கேனா போ கேனா.
மக்களே இப்போ இவன் அவுட்டு. இப்போ வந்து நாங்கள் ரெண்டு எல்லாரும் அங்கே இருப்போம், 3 பேரும் அந்த அந்த எண்டில் இருப்போம். ஸோ இவன் இந்த எண்ட்லேருந்து வருவான். எங்களை வந்து அவன் கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நாங்கள் யாராவது வந்து இந்த கல்லை தொட்டுட்டோம்னா திரும்பி இவனே தான் அவுட்டு.
எனக்கு நீச்சலே தெரியாது.
ஏய் இங்கே பாரு, இந்த கல்லை தொட்டுட்டா திரும்ப நீயே தான் அவுட்டு. ஓகேவா? ஆ ஓகே, இந்த கல் மேலே தான் தொடணும். அந்த கீழே, அது கீழே தொடலாம். எந்திரா வீடியோ எடுத்துக்கடா.
இந்த பாக்ஸுக்கு நேரா வாங்கப்பா.
ம் அப்படியே வீடியோ ஓடிட்டே இருக்கட்டும்.
வாங்க சார் வாங்க.
ஏ அந்தாண்ட போங்கடா,
ஏ சட்டி விடுற கேடா.
ஏ அந்தாண்ட போங்கடா.
ஒயர்ல மாட்டி இருக்கிறோம் தானே, ஒயர்ல மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். இல்ல இல்ல என்ன முடிஞ்சா விடுறான். இப்படியே தான் வந்துகிட்டு இருப்பேன்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த சரணு வந்து எங்களை வந்து கண்டுபிடிக்கணும்.
உன்னை தான் பிடிக்கணும்.
ரெடி 3 1 2 3.
சரணு நான் மட்டும் தான் இருக்கிறேன். அங்க வந்துட்டு அடுங்க பாரு, ரெண்டு பேரும் வந்துட்டாங்க பாரு. எங்கடா அங்க தேடிட்டு இருக்கிற சார்? பிரதீப்னு போயிடுச்சுடா, மாட்டிக்கிட்டோம். போலாம்.
அவன் அவுட்டு. நோ, இங்க வந்து மாட்டிக்கிட்டானா?
பிரதீப் எல்லாம் போயிடுச்சுடா.
Go.
அவ்வளவுதான்.
அவுட்டே அவுட்டே பண்ணிக்கோ.
அவ்வளவுதான். மூணு பேர்.
நான் அப்புறம் இருந்தா நான் கேனை வச்சுக்கிறேன். மக்களே, இப்போ வந்து சரணுக்கு பதிலாக நான் தான் அவுட்டாக இருக்க போறேன். ஏன் அப்படின்னா அவனை வந்து ஏமாத்தான சுவாரஸ்யமா இருக்காது. இப்போ பாருங்க, அந்த 3 பேத்தையும் பிடிச்சி கூண்டில் போடுற பாருங்க எப்படின்ட்டு.
மூணு தடவை அவன் அம்மாவோட கேட்டா இது ஈஸியா நான் இருந்தா
ரெடியா? அந்த 3 பேத்தையும் பாருங்க, நான் பிடிக்கிறேன். அங்கே காமி போதும்.
கேன மட்டும் ஒத்துக்கிறேன்.
நான் தடிக்கா இருந்தாரு அந்த மாட்டாரு.
இப்படி போய் தரலாம் இல்ல.
ஏ தண்ணிக்குள்ள இருங்கடா, அதெல்லாம் வந்து டிஸ்குவாலிஃபை. அது
நான் இல்ல ஸ்டார்ட் ஆனோனே
ஸ்டார்ட் குதி.
Start.
நான் குதிக்கிறதுனால தண்ணி கூட இருந்தா வரணும், புது தண்ணி வரணும்.
ரெடியா?
ஓகே, அப்படி கரெக்டாக ரெடி ஒன்.
2 1 2 3 start.
நான் தண்ணிக்குள்ள இருந்தா வருவேன். நானும் ஜென்யூனா விளையாடுவேன்.
சின்று காப்பாத்து.
Bus. அடடா.
அடா சை.
பத்தாச்சா?
சரண் அவுட் பண்ணிட்டேன்.
அம்மா விட்டு.
இன்னும் 2 பேர் இருக்காங்க. சரண் அவுட்டு.
ஏ வாடா தாண்டா, வாடா வாடா வா.
ஏ
நான் அங்கே இருக்கக்கூடாது, வரணும்.
அங்கெல்லாம் இருக்கணும்.
ஏ வாடா அண்ணா, வாடா வாடா.
ஏ வர முடியல.
நீச்சல் தெரியாதவங்களாம் வர வச்சா அப்புறம்.
ஏ வாடா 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 வாடா.
எங்கடா பையனை காணோம்? அவுட்டு அவுட்டு.
நான் கண்டத்திலேயே முழுங்கண்டா தமிழ்.
3 வாட்டி அவுட் பண்ணிட்டேன்.
ஏ சின்ற தமிழ்கிட்ட போனை கொடுத்து நீ இறங்கி வா.
ஆ
ஸோ ட்ரை பண்ணிட்டோம். ஏ எந்திரிச்சு கிட்டலாம் வந்துட்டாங்க. அங்கே தான் வந்து வீடியோட இங்கே ஒரே இடத்துல நிற்காத. சரியா மக்களே, பல்ட்டி போட்டு போகிறேன் நான்.
1 2
இப்பதான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம்.
வரணும்.
சொல்லுதா? 1 2 1 2 3 ஸ்டார்ட்.
நான் ஸ்டார்ட்டா?
ஏ வந்துட்டாடா நெண்டிக்கிட்டு.
வந்துட்டு போறானா?
ஏ அந்த ரெண்டு பேரும் நடுவே.
நீ ரைட்டா நான் ரைட்டா? நான் ரைட்.
சின்ற
கையை கிட்ட வந்துச்சு தானே? அவன் கையை கிட்ட வந்துச்சு தானே?
ஆமா
அப்படியே அந்த அடிக்கும்போது அந்த தண்ணி எவ்வளவு தெரியுது படுறது.
நான் முதல்ல நான் சின்று
பார்த்துட்டு தான் வந்துட்டேன்.
வச்சுடு.
ஏ தமிழ் பின்னாடி போடா, பின்னாடி போடா.
நான் மாட்ட மாட்டேன்.
அங்கடா.
மக்களே பாருங்க, ஸ்டெமினா கேம். அவன் பாருங்க தவிடு திங்கிறான். பயங்கர ஸ்டெமினா இம்ப்ரூவ் ஆகும் இது பண்ணா.
சும்மா.
அவன் பாருங்க தவிடு திங்கிறான் ராகுல.
சரண வாடா, நடுவுல வாடா சரண.
டேய் தண்ணி.
இந்த மாதிரி கேம் விளையாடுங்கன்னா
அவுட்டு.
யாரு?
தமிழ் அவுட்டு.
கை லைட்டா பட்டுருச்சு.
ஏ சரண், நீ அண்ணன் போ. ஏன் அண்ணன் போடா சரணே, நீ தமிழ்கிட்ட போடா.
நம்ம அவுட்டா?
ஏண்டு வாடா சரண.
ஏ தமிழ்கிட்ட போடா. தொடுடா தொடுடா தொடுடா. மூச்சு ரொம்ப ஆகுது.
நானும்
ஏ பாஸ் பண்ணிக்கிட்டா. கிட்ட இருந்தா ஆன் பண்ணிக்கோ.
சென்றா இது கிட்ட அம்மா. வாடா வாடா வாடா.
வாடா சரண், வாடா சரண், புடா புடா.
அண்ணா என்ன?
சரண் தொட்டான், சரண் தொட்டான், வின்னு.
அட வந்துட்டானா? ஐயோ.
மக்களே நான் அவுட் ஆயிட்டேன். என்ன தொட்டுட்டான், தோட்டத்துக்கு முன்னாடி அதுக்குள்ள சரண் வந்து தொட்டுட்டான். ஸோ இதான் கேமு. இவனை கேட்டு பாருங்க எப்படி மூச்சு திணறுன்னு. இந்த சின்ன தொட்டிக்குள்ளேயே 3 பேர் அவுட் பண்ண முடியல. நாங்கள் பெரிய கிணத்துல இந்த கேம் விளையாடுவோம். அப்படி கண்ணு பிதுங்கு பிதுங்கு விளையாடுவோம்.
இவன் வர்றான், வந்துட்டான்.
குயிக்கா விளையாடணும்டா, டக்கு டக்குன்னு.
அடே நான் எப்படி அங்க
செம்மினா வேணும், அப்பதான் டக்கு டக்குன்னு அவுட் பண்ண முடியும். ஸ்டாப் பண்ணி
1 bus.
தண்ணி தான் லீக் ஆகுது. எடுத்து போடுறான் உள்ள வருது.
சரி நான் வந்து
அவனுக்கு அந்த கம்பி தான் அவுட்டா.
1 2 3 start.
Start. காணோம்.
மேலே என்னடா சரண், நீ அப்பதான் எல்லாம் கவர் பண்ண முடியும். உள்ள விழுந்துடாத போனதுக்கு.
வாடா வாடா.
வீடியோ வரேன் மறுபடியும். முதல்ல தண்ணி ஏறி தானே போச்சாட்டு இருக்குது.
ஆமாண்ணா, அங்கதான் இருக்குதா?
ஆமா, தண்ணி முதல்ல ஏறிடுச்சு. முழுக்கை முழுக்கை நீச்சல் போடு. அவுட்டே அவுட்டே. தமிழ்ல திரும்ப அவுட்டு.